உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சில மாற்றங்கள் நம்ம முடிவால வராது. அவை நம்ம வாழ்க்கையிலே நுழைந்துவிடும். நீ ஓடினாலும், நீ மறைத்தாலும், நீ இன்னும் வேண்டான்னு சொன்னாலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றம் உன்னை தேடி வந்தே தீரும். கும்பராசி சதயம் மூணு நாலு நட்சத்திரம். இது சாதாரண காலமில்ல. இது உள்ளுக்குள்ள பூட்டிக்கிட்ட உன் உண்மை வாழ்க்கை வெளியே வர்ற வருடம். இந்த வீடியோ முடியும் போது நீ ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்குவ. மாற்றம் தண்டனை இல்ல, அது விடுதலை. கும்பராசி, நீ எப்போதும் வேற மாதிரிதான். மத்தவங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நீ யோசிக்கிற விதமே வேற. ஆனா சதயம் மூணு நாலுல பிறந்த நீ ஒரு பிரச்சனை கொண்டவன். நீ எல்லாத்தையும் உள்ள அடக்கிக்குவ. வெளியில அமைதியா இருப்ப, உள்ளே போர் நடக்குதே. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அந்த போரை முடிக்க வந்த வருடம். இது ஜோதிடம் மட்டுமில்ல, இது மனசின் நேரம். சதயம் நட்சத்திரம் உண்மையை தாங்கும் சக்தி கொடுக்குது. ஆனா நீ அத பயன்படுத்தல. பிடிக்காத வேலை, புரியாத உறவு, மனசுக்கு ஒத்துக்காத வாழ்க்கை, பரவாயில்லைன்னு வாழ்ந்துட்டே வந்த. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த பரவாயில்ல பொறுக்க முடியாததாக மாறும். வேலையில சடன் பிரேக், உறவுல திடீர் தூரம், மனசுல ரீசன் இல்லாத ரெஸ்ட்லெஸ்னஸ், இவையெல்லாம் சைன். வாழ்க்கை உன்கிட்ட பேசுது. இந்த மாற்றம் ஒரே நாள்ல வெடிக்காது. மெதுவா, ஆனா ஆழமா. ஒரு சம்பவம் உன்னை உலுக்கும். ஒரு மனிதன் உன்னை மிரர் காட்டுவான். ஒரு லாஸ் உன்னை உண்மையா யோசிக்க வைக்கும். நீ நினைப்ப, என்னடா என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு. ஆனா உண்மை என்னன்னா, இப்பதான் உன் வாழ்க்கை ஆரம்பிக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உன்னை சின்னவனா மாற்ற வரல, உன்னை நீயா மாற்ற வருது. சதயம் மூணு நாளுக்கு அதிகமாக காயம் வர்றது எதிர்பார்ப்பால. நீ சொல்றதில்ல, ஆனா மனசுல எதிர்பார்க்கிற. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த இல்யூஷனை உடைக்கும். நான் நல்லவனா இருந்தேன், எனக்கு இப்படித்தான் நடக்கணுமா? இந்த கேள்விகள் வரும். ஆனா நினைச்சுக்கோ, உடைஞ்சதுதான் உண்மையா வெளியில் கொண்டு வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ செய்ய வேண்டியது ஜோதிடம் இல்ல, பிராக்டிக்கல் ஆக்ஷன். பிடிக்காதத பரவாயில்லைன்னு தொடராத. உன் மனசு சொல்றத இக்னோர் பண்ணாத. தனிமையில பயப்படாத. சதயம் நட்சத்திரம் தனிமையில தான் தன்னை கண்டுபிடிக்கும். எழுத ஆரம்பிக்க, பேச ஆரம்பிக்க, பவுண்டரி வைக்க ஆரம்பிக்க. அப்போதான் மாற்றம் பிளெஸ்ஸிங் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்குவ. நீ யாருக்காக வாழ்ந்த, எதுக்காக வாழ்ந்த, ஏன் சோர்ந்த, எல்லாமே கிளியர் ஆகும். மாற்றம் உன்னை தேடி வந்தது உன்னை அழிக்க இல்ல, உன்னை உண்மையா வாழ வைக்க. கும்பராசி சதயம் மூணு நாலு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உன்னை சோதிக்காது, உன்னை விடுதலை செய்யும். இந்த வீடியோ உன் மனசுக்குள்ள ஏதாவது அசைச்சிருந்தா கமெண்ட்ல ஒரு வார்த்தை மட்டும் எழுது.